அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நாளைய வணக்கம் என்பதைதான் அகில இந்திய பார்க்குடைய மாநில பொதுச் செயலாளர் தேசிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் அண்ணன் பி வி கஜிரவன் அவருடைய இல்ல திருமண விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வந்து இன்றைக்கு திருமணம் இதுவே நடந்தே இருக்கின்றது அதி அண்ணா திராவிட முக்கிய தழகம் இன்றைக்கு எழுச்சியோடு வலிமையோடு இருந்து கொண்டு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன் பாஜகம் சொல்லியிருக்காருக்கு என்ன சப்போர்ட் அது எதிர்கட்சி ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விடியா திமுக ஏற்பட்ட பிறகு ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில்

ஊடகத்திலையும் பார்த்தீங்க இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது காவல்துறை துணை நிற்கின்றது அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள் அதோட அமைச்சர் பெருமக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலில் தில்லுமுழு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று தருவிதான் அனைத்து முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்றம் விழுப்புரம் நாடாளுமன்றம் இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது ஆறாயிரம் ஓட்டு குறைவு இப்பவே என்ன ஓட்டு வந்து போட்டிட்டு விடவே போறாங்க எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க பணத்தை வாரி இறைப்பாங்க அதோட பரிசு பொருள் அங்கி கொடுப்பாங்க எல்லா அமைச்சர்களும் பூத்வாரியா பிரிச்சு இன்னைக்கு பணம் பொழியும் ஜனநாயக படிகளை நடைபெறும் சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே வேற ஒண்ணும் இல்லை இத்தனை கேட்கறீங்க ஈரோடு கிழக்கு என்ன எதையாவது இந்த ஊடகம் பத்திரிகை நண்பர்கள் அந்த பட்டியல் அடிச்சு எடுத்து போட்டீங்களா ஒரு சில தொலைக்காட்சி தான் நடுவையோடு பெரும்பாலான தொலைக்காட்சிகள் விடியா திமுக ஆட்சிக்கு இந்த முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது முப்பத்தி ஆறு இடத்துல இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கொட்டையை அமைச்சு கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவா இந்த விடியா திமுக அமைச்சர்களும் இந்த அவருடைய கட்சி சேர்ந்தவர்களும் பாடுபட்டாங்களா இல்லையா இனியும் இந்த கொட்டைகளை அடைச்சி வச்சிருந்தா நானே நேரில் வந்து அங்க வாக்கு சேர்க்கிறேன் உடனே என்ன பண்ணாங்க அந்த வாக்காள அழைச்சிட்டு பஸ்ல ஏற்றி ஊரூரா போய் சுற்றுலா கொண்டு போன இப்படி நடக்கின்ற பொழுது அங்க எப்படி சுதந்திரமா தேர்தல் நடக்கும்

முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதியில தான் ஜெயிச்சிருக்கோம் அறிவு ஜெயகண்டம் இப்போ அதிமுக எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற பேரவை சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிருக்கிறோம் இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் ரெண்டு அமைச்சர் தொகுதியிலேயே ஜெயிச்சிருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க அடுத்த தேர்தலில் திருக்கோயிலூர் பொன்முடி அமைச்சராக இருக்கிறார் அந்த தொகுதியில சட்டமன்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திருக்கோயில் வருது அதுல திமுக அதிகமான இடத்தை வாங்கியிருக்கு அதே மாதிரி இங்க அதுக்கு இன்னைக்கு கோட்டையில் அங்கேயும் சட்டமன்ற தொகுதியில் என்னுடைய கூட்டணி அதிக இடங்களை பெற்று அதிக வாசலை பெற்றுக்காங்க ஆக சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போறாங்க கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அப்ப சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது உதாரணத்துக்கு அண்ணன் திண்டுக்கல்ல திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பா போட்ட அங்கு நிலக்கோட்டையில் இடைத்தேர்தல் அதுல திமுக வேட்பாளர் அதுல அண்ணா திமுகவும் போட்டிடுறார் அப்ப அண்ணா திமுக வேட்பாளர் இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார் திமுக வேட்பாளர் தோக்கிறார் நாடாளுமன்ற வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறார் ஆக தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சிக்கு வரும் நினைக்கிறாங்க மாநிலத்தில் யார் ஆட்சிக்கு வரும் நினைக்கிறாங்க அவர் பிரித்து பார்த்தா சிந்தித்து பார்த்தா வாக்களிக்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தல் வேற சட்டமன்ற தேர்தல் வேற அதே மாதிரி விழாத்தி குளத்திலையும் அதே மாதிரி அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட்டார் திமுக அங்க விழாத்தி குளம் சட்டமன்ற வேட்பாளர் திமுக போட்டியிட்டார் அங்க திமுக வேட்பாளர் தோல்வி அங்கேயே நாடாளுமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்களிப்ப இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை

மாறி இந்த அரசியல் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்ற சரித்திரம் கிடையாது எல்லா கட்சியிலுமே தொடர்ந்து தோல்வி வெற்றி தோல்வி மாறி மாறிதான் வரும் அப்படித்தான் இந்த தேர்தலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதே இடங்களில் வெல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க நன்றி